திங்கட்கிழமையிலிருந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆக போது. நவராத்திரியோட முதல் நாள் துர்கா தேவியோட மிகவும் சக்தி வாய்ந்த அவதாரமான சைலபுத்ரி தேவியைத்தான் வழிபாடு செய்ய போறோம். சைலபுத்ரி தேவினா வேற யாரும் கிடையாது, பார்வதி தேவி தான். நார்த்தில் சைலபுத்ரி தேவியா வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி சவுத்துல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அம்பாளோட பெயர் உமா மகேஸ்வரி. நவராத்திரியோட முதல் நாளுக்கான கலர் வெள்ளை. அம்பாளுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய மலர் மல்லிகை. நைவேத்தியம் வெண்பொங்கல் சுண்டல். ராகம் தோடி. கோலம் பொட்டு வகை கோலம். சைலம்னா மலை, புத்ரினா மகள். மலைகளின் மகளான பார்வதி தேவியை தான் நவராத்திரியோட முதல் நாள்ல நாம் வழிபாடு செய்கிறோம். போன பிறவியில சதி தேவியா அவதாரம் எடுத்து தக்ஷனின் யாக தீயில் நுழைந்து தன் உயிரை கொடுத்த அம்பாள் அடுத்த பிறவியில் மலைகளின் மன்னரான பர்வத மகாராஜாவுக்கு மகளாக பார்வதி தேவியாக அவதரித்து தனது பிறப்போட அர்த்தத்தை உணர்ந்து சிவனை நோக்கி கடும் தவம் மேற்கொண்டு மீண்டும் சிவனை மணந்தார். ஒரு கையில திரிசூலமும் ஒரு கையில தாமரையும் ஏந்தி நந்தி வாகனத்து.